நெசவு தொழில்நுட்பம். நெசவு தொழில்நுட்பம் அல்லது நெசவு தொழில் இது மக்கள் பயன்படுத்தும் ஆடை, படுக்கை விரிப்பான், பாய், கம்பளம் மற்றும் சாக்கு உற்பத்தி செய்வதற்கு உதவும் நுட்பமாகும். ஒவ்வொரு தொழிலும் அதன் மூலப்பொருட்கள் அதிகமாக கிடைக்கும் பகுதிகளில் புகழ் பெற்றிருக்கும். பஞ்சு உற்பத்தி, விசைத்தறி பயன்பாடு, சாயமிடல் போன்ற செயற்பாட்டு நுட்பங்கள் நெசவு தொழில்நுட்பத்தில் அடங்கும். இது ஒரு பழந்தமிழர் தொழில்நுட்பமாகும். நெசவு தொழில்நுட்பத்தை ஒரு கலையாகவே தமிழர்கள் பாவித்து பின்பற்றி வந்தனர். பருத்தியில் நூல் நூற்றலையும் கைத்தறியையும் தையலையும் பண்டைய காலம் தொட்டே தமிழர்கள் அறிந்திருந்தனர். தமிழர்கள் இத்துறையில் கொண்ட தொழில்நுட்பத்தையும் ஈடுபாட்டையும் தமிழர் நெசவுக்கலை குறிக்கின்றது. இந்நெசவுத் தொழில் தொடர்பாக இலங்கையின் வரலாற்றுக்கு முற்பட்ட நூலான மகாவம்சத்திலும் கூறப்பட்டுள்ளது. நெசவு தொழில்நுட்பம் பண்டையம் காலம் தொட்டே தமிழர்கள் பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. நெசவு தொழில்நுட்பத்தை பல்வேறு பிரிவுகளாக நோக்கலாம். அவை இயற்கையான பஞ்சுத்துணி நெசவுகள், செயற்கை இலை பஞ்சுத்துணி நெசவுகள், மிருக ரோம நெசவுகள் என்பனவையே இதில் அடங்கும். அத்தோடு கைத்தறி நெசவு, விசைத்தறி என்பனவும் இதனுள் உள்வாங்கப்படுகின்றது. இவ்வாறு ஆரம்ப காலம் தொட்டே நெசவு தொழில் முறையானது படிப்படியாக வளர்ச்சியடைந்து சென்றாலும் தற்காலத்தில் ஓர் குறுகிய வாழ்க்கை வட்டத்திற்குள்ளேயே இத்தொழிலானது மக்கள் மத்தியில் பின்பற்றப்பட்டு பேணி பாதுகாக்கப்படுகின்றது என்பதும் கவலைக்கிடமான விடயமாகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.